அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா பெற்றிருக்க மூன்று முடிச்சு சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம நந்தினியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம சூர்யா கொண்டு போறாரு. அதான் ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினிட்ட வந்து நம்ம சூர்யா பேசிக்கிட்டு இருக்காரு. இனிமேல் இந்த வீட்டுல நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது. அதாவது என்ன எனக்கும் டேடிக்கும் மட்டும் தான் நீ வேலை செஞ்சா பரவாயில்ல, அந்த 4 பேரும் எனக்கு அது சமைச்சிட்டா இது சமைச்சிட்டாண்டி எது சொன்னாலும் நீ செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம சூர்யா வந்து ஆர்டர் போடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து அது எப்படி சார் செய்யாம இருக்க முடியும் அப்படின்னு, அது எப்படி சார் முடியும் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது நான் உனக்கு இப்போ சொல்றேன், இனிமேல் அவங்களுக்கு வேலை செய்யறதை நான் பார்த்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம சூர்யா வந்து பயங்கரமா நம்ம நந்தினியை திட்டுறாரு. அதுக்கடுத்து நீ வந்து இனிமேல் என் கூட ஆபீஸ் எல்லா பக்கமும் நீ வரணும், அதாவது என்னை விட்டு இனிமேல் நீ பிரியவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது சூப்பரா இருக்கு. அதாவது நம்ம நந்தினியை வந்து இனிமேல் ஒரு பெரிய மகாராணி கிடங்கா உட்கார்க்க வைக்கணும் அப்படின்னு நம்ம சூர்யா ஆசைப்படுறாரு. இன்னொரு பக்கம் அந்த மாதவி சுந்தரவல்லி எல்லாம் அதாவது இன்னும் அவர் வேற ஊர்ல இருந்து இப்ப வந்துருவாரு அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அருணாச்சலம் வந்துட்டாருன்னா வந்த உடனே அவருக்கும் விஷயம் தெரிஞ்சதுன்னா பயங்கரமா மாதவி அந்த சுந்தரவல்லி எல்லாத்தையும் திட்டுவாரு. அதை வேற சமாளிக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் பயந்து போய் இருக்காங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.